Hi friends, Thalapathy booth committee ஆலோசனை கூட்டம் நடக்கிற கல்லூரிக்கு கிளம்பி போயிட்டாரு. மார்னிங்கே கோயம்புத்தூர் வந்திருந்தா கூட இவ்வளோ நேரம் ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியிருந்தாரு. அண்ட் தளபதியை வரவேற்க வந்த கூட்டத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கட்டுக்கடங்காத கூட்டம், யாராலையும் கண்ட்ரோலே பண்ண முடியல. தளபதியோட வேன்லயே தொண்டர்கள் ஏற ஆரம்பிச்சதையும் காலையிலே பார்த்தோம். நிறைய தொண்டர்கள் ஏறினாங்க. ஸோ அந்த அளவுக்கு சுத்தமாக கண்ட்ரோலே பண்ண முடியல. அண்ட் தளபதிக்கு ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பு வழங்கினப்போ இவருக்கே இந்த பாதுகாப்பு அப்படின்னு மாதிரிலாம் கேட்டாங்க நிறைய பேர். ஸோ ஏன்றதுக்கு இதுதான் சாம்பிள். அதுவும் இது ஒன்றும் நிகழ்ச்சி கிடையாது. நிகழ்ச்சிக்காக வந்து இறங்கின ஏர்போர்ட்லேயே இந்த ஒரு நிலைமை. இந்த அளவுக்குலாம் கூட்டம் கூடி ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. நிறைய கட்சியினருக்கு இந்த வீடியோ எல்லாம் பார்த்து அள்ளு விட்டுருக்கோம். அண்ட் ஜஸ்ட் கொஞ்ச நேரத்திலேயே தளபதி நிறைய விஷயங்கள் பண்ணாரு. அதாவது வேன் மேல ஏறின ஃபேனுக்கு கொடியை சால்வ மாதிரி போட்டதா இருக்கட்டும், தென் ஃபேன் கொடுத்த ஒரு கண்ணாடியை வாங்கி போட்டதா இருக்கட்டும், அண்ட் மெர்சல் படத்துல இருந்து அந்த பாப்புலரான போஸ்ட் கொடுத்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் எக்கச்சக்கமான மூமெண்ட்ஸு. ஸோ இன்னும் ஒரு 3-4 டேஸ்க்கு இது சம்பந்தமான வீடியோஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அண்ட் ஒரு பக்கம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ண புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் காலில் அடிபட்டுச்சு. ஒரு பக்கம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண பவுன்சர்ஸ் அண்ட் காவலர்களே திணறாங்க. அண்ட் இன்னும் நிகழ்ச்சி தொடங்கி பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இவ்வளவு பெரிய சம்பவம். ஸோ இப்போ பேசினதுக்கு அப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்றதுல பயங்கர எக்ஸைட்டடா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி என்ன பேசுறாருன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.